Hi friends, welcome to Mysimplediary channel. இதோ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மூளைக்கு சவாலான ஒரு விளையாட்டோட தான் நான் வந்திருக்கேன். யாரெல்லாம் இதுக்கு கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கொடுக்கப்பட்ட இந்த இமேஜில் ஒரு தவறு இருக்குது. அது என்ன தவறுன்னு சொல்லி கரெக்டாக கெஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் now. Super. அந்த கண்ணாடியில் இருக்கிற அந்த பிம்பம் தான் அது வந்து ஆப்போசிட் சைடில் ராங்காக இருக்குது. சூப்பராக கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்கான இரண்டாவது இமேஜ். இந்த இமேஜில் ஒரு தவறு இருக்குது. அது என்ன தவறுன்னு கரெக்டாக சுட்டி காட்டுங்க பார்ப்போம். இந்த இமேஜில் உள்ள தவறு, நிறைய வாத்து கூட்டங்களுக்கு நடுவில் ஒரு புறா இருக்கு பாருங்க. இதை தான் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது சரியான விடை. இது உங்களுக்கான நெக்ஸ்ட் இமேஜ். இந்த இமேஜில் அதே மாதிரியே ஒரு தவறு இருக்குது. அது என்ன தவறுன்னு கரெக்டாக கெஸ் பண்ணுங்க. இதோ உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் now. இதோ அவங்க வச்சுருக்க கேலண்டரில் 2018ன்னு இருக்குது. அதுவே அவங்க லேப்டாப்பில் 2017ன்னு இருக்குது. இதுதான் இதில் இந்த இமேஜில் உள்ள மிஸ்டேக். கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். இதோ அடுத்த இமேஜ். இந்த இமேஜில் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய தவறு என்ன? அவர் பிடிச்சிருக்க மீனுக்கு செதிலே இல்லை, வால் மட்டும்தான் இருக்குது. துடுப்பு வந்தால் அந்த செதில் இருந்தால் தானே அதால் ஸ்விம் பண்ண முடியும். இதுதான் இந்த இமேஜ்க்கான சரியான விடை. இதோ உங்களுக்கான அடுத்த இமேஜ். இந்த இமேஜில் என்ன தவறு இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிங்க பார்ப்போம். மினிமம் கீழே இருக்கணும், மேக்ஸிமம் மேலே இருக்குது. இந்த விடையை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஜீனியஸ்.
இதோ இந்த இடத்துல ஒரு காரானது பார்க் பண்ணியிருக்காங்க. நிறைய எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கார் நிறுத்தியிருக்க இடத்துல எந்த எண் வரும்? கரெக்டாக எனக்கான ஆன்சரை கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.